எதுக்காக மன்னிப்பு கேட்டீங்கன்னு சின்மயியை நோக்கி கேள்வி கேட்டிருக்காரு இயக்குனர் மோகன்ஜி. தமிழ் சினிமாவில் திரௌபதி, பகாசுரன், ருத்ர தாண்டவம் இந்த மாதிரியான படங்களை எடுத்தவர் தான் இயக்குனர் மோகன்ஜி. தற்போது Thirapathi2 எடுத்துட்டு இருக்காரு. இந்த படத்துல சின்மயி எம்கோனே என்ற பாடலை பாடியிருக்காங்க. இவங்க பாடின இந்த பாட்டு சமீபத்தில் தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த பாட்டு ரிலீஸ்க்கு அப்புறமா நிறைய பேர் சின்மயியை நோக்கி பெண் சுதந்திரம் பேசுற நீங்க சுயசாதி பெருமை பேசுற படங்கள் எடுக்கிற மோகன்ஜி படத்துல ஏன் பாடினீங்கன்னு கேள்வி கேட்டாங்க. இது ஒரு சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறமா சின்மயி வந்து தன்னுடைய எக்ஸ்தல பதிவுல எம்கோனே பாடல் பாடினதுக்கு என்னை மன்னிச்சிருங்க, நான் இந்த படத்தை பத்தின எந்த விவரமும் எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா அந்த படத்துல நான் இணைஞ்சிருக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. இதுவும் ஒரு பேசு பொருளா மாறுச்சு. இந்த சூழல்ல இயக்குனர் மோகன்ஜி அவர் வெளியிட்டிருக்க பதிவுல, எனக்கு சின்மயியோட குரல் ரொம்பவே பிடிக்கும், இந்த எம்கோனே பாடலாம் அவங்க தான் பாடணும்னு நான் தான் வந்து சொன்னேன், நான் தான் அவங்கள தேர்வு செஞ்சேன். சின்மயி இந்த பாட்டை பாடினதுக்கு அப்புறம் நிறைய விமர்சனம் வரும்னு எனக்கு தெரியும், அவங்க விளக்கம் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா ஏன் சின்மயி மன்னிப்பு கேட்டாங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு என்ன அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற விளக்கம் அவங்க கொடுக்கல. அவங்க கண்டிப்பா விளக்கம் கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கடவுளை ரொம்பவே நம்புறவன். தமிழ் சினிமாவில் கடவுள் இருக்கா இல்லையா இந்த ரெண்டே ரெண்டு சித்தாந்தம் தான். சின்மயி எந்த இடத்துலையும் வந்து கடவுளுக்கு எதிராக பேசி நான் பார்த்ததில்ல. அப்படி இருக்கும்போது சின்மயியை விட எந்த இடத்துல சித்தாந்த அடிப்படையில் நான் வேறுபட்டு நிற்கிறேன்னு எனக்கு தெரியல. இந்த சித்தாந்தம் கொண்டவங்களுடைய படத்துல நான் பாட மாட்டேன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் சின்மயியை கூப்பிட்டுருக்கவே மாட்டேன். இந்த இடத்துல சின்மயி வந்து கண்டிப்பா விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா என்ன சுத்தி இருக்கவங்க நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சின்மயியோட கருத்து அவங்கள ரொம்பவே பாதிச்சிருக்கு. படத்தோட தயாரிப்பாளரும் என்கிட்ட கேட்டுட்டே இருக்காரு, அவருக்கும் நான் விளக்கம் கொடுக்கணும். அதனால சின்மயி விளக்கம் கொடுக்கணும். ஒருவேளை விளக்கம் கொடுக்க விரும்பலைன்னா சின்மயி போட்ட அந்த ட்வீட்டை அவங்க டெலீட் பண்ணணும். இந்த விவகாரத்துல சின்மயி நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா இதெல்லாம் படத்தோட வியாபாரமும் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. இதன் மூலமா அடுத்து சின்மயி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. சின்மயி என்ன பண்ண போறாங்கன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுல உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.